ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மென்ஸ்க்கான ஒரு பியூட்டி டிப்போடு தான் வந்திருக்கோம். நிறைய மென்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல வந்து பிக்மெண்டேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சன் டேன், அதுக்கப்புறம் ஹைப்பர் பிக்மெண்டேஷன், இந்த மாதிரி நிறைய சஃபர் ஆகியிருப்பாங்க. ஆனால் அவங்க எந்த ஒரு பியூட்டிக்கும் வந்து அவங்க இம்பார்ட்டன்ட் தரவே மாட்டாங்க. வீட்டில் இருந்தே அதை எப்படி க்யூர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நெத்தியில் வந்து ஃபோர்ஹெட்டில் வந்து பிளாக்காக இருக்கும், பேக் நெக்கில், வாயில், கன்னத்தில் இந்த மாதிரி பேட்ச் பேச்சஸாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம 2 டைம்ஸ் இந்த ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணும்போது வீட்டில் இருந்தே நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 2 டீஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கலாம். கடலை மாவு பார்த்திங்கன்னா முகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி உங்களுக்கு வந்து கிளியர் ஸ்கின் கொடுக்கும். அதாவது முகத்தில் இருக்கக்கூடிய டஸ்ட்டை எல்லாமே க்ளீன் பண்ணிடும் கடலை மாவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தயிரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளீச் கண்டென்ட் பேசிக்காகவே இருக்குது. ஸோ ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சரைஸாக வச்சுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கின் வந்து நல்லா உங்களுக்கு வந்து ஸ்மூத்தாக இருக்கும் கேர்டை ஆட் பண்ணுறனால. அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவுலேயும் அதே மாதிரி தான் பேசிக்காகவே அதில் பார்த்திங்கன்னா ப்ளீச் கண்டென்ட் இருக்குது. அரிசி மாவு பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்பராகவும் அது யூஸாக இருக்கும். ஸோ நம்மளோட டெட் செல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா டொமேட்டோ ஜூஸ். டொமேட்டோ ஜூஸ் வந்து ஒரு டொமேட்டோ ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஹாஃப் ஆஃப் கட் பண்ணிவிட்டு ரெண்டுமே நல்லா நீங்கள் வந்து ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. டொமேட்டோவும் பேசிக்காகவே அதில் ப்ளீச் கண்டென்ட் இருக்குது. விட்டமின் சி இருக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு வந்து ப்ளீச் கண்டென்ட் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபேஸ்க்கு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கக்கூடியது இந்த கற்றாழை ஜெல் தான். ஸோ ஃப்ரெஷ் கற்றாழை தான் நான் எடுத்திருக்கேன். இதிலோட பல்ப் மட்டும் நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதோட ஜூஸ் மட்டும் நான் 2 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஸோ இது நல்லாயிருக்கும், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே யூஸ் பண்ணுங்கள். கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து சுத்தமான கற்றாழை ஜெல், அதாவது ஒயிட் கலரில் கிடைக்கும் இல்லையா, அதை வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே நல்லா கலந்துட்டு நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இது எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். எந்த மாதிரி ஒரு பிக்மெண்டேஷன், அதாவது மங்கெல்லாம் இருந்துச்சுன்னா இது வந்து சீக்கிரமாகவே க்யூர் பண்ணிடும். அந்த மாதிரி இன்க்ரீடியன்ட், அதாவது பவர்ஃபுல் இன்க்ரீடியன்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ இதில் தயிர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி பழம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி மாவு, கடலை மாவு, இதெல்லாமே ப்ளீச் கண்டென்ட் இருக்கக்கூடியது தான். டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்களுக்கு ஸ்கின்னை வந்து கிளியராக வச்சுக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெய்லியுமே கூட போடலாம். ஸோ ஆனால் உங்களுக்கு நேரம் இருக்காது, அதுக்கப்புறம் ரொம்ப ட்ரை ஸ்கின் ஆயிரும் அப்படின்னு பயந்தீங்க அப்படின்னா வீக்லி ஒரு 3 டைம்ஸாவது யூஸ் பண்ணுங்கள். ஸோ மேலே வாய்க்கு மேலே, அதுக்கப்புறம் ஃபோர் ஹெட்டில், அதுக்கப்புறம் எங்கெல்லாம் உங்களுக்கு பிக்மெண்டேஷன் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாமே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சர்க்கிள் மோஷனில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா ஒரு மசாஜ். ஸோ அதாவது நம்ம இந்த பேக் போடுறதுக்கு முன்னாடி நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஃபேஸ் வாஷ் இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் போடணும். ஸோ நெக்குக்கு எல்லாமே போடுங்க. எப்பயுமே எந்த ஃபேஸ் பேக் போடுறதா இருந்தாலும் கழுத்துக்கும் காதுக்கும் சேர்த்தி போடுங்க, சரிங்களா? ஸோ அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரே மாதிரி கலர் இருக்கும். டேனெல்லாம் ரிமூவ் ஆகி உங்களுக்கு கிளியர் ஸ்கின் ஆயிரும். ஸோ இது வீக்லி நீங்கள் 3 டைம்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு 1 மந்த் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேர்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி சாறு எடுக்கலை அப்படின்னா டொமேட்டோ அதாவது தக்காளி சாறு வந்து ஒரு சிலருக்கு வந்து ஸ்கின் வந்து எனக்கு ரொம்ப ட்ரை ஆகுது மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரைஸ் ஃப்ளாரும் கொஞ்சம் ரொம்ப ட்ரை ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் பொட்டேட்டோ ஜூஸ் கூட எடுத்துக்கலாம். பொட்டேட்டோ ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா மெக்னீசியம் எல்லாம் அதில் சூப்பராக இருக்குது. அதனால் அதை போட்டிங்க அப்படின்னா அதுலேயுமே ப்ளீச் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால அது பொட்டேட்டோவோட ஸ்டார்ச் வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு ஸ்கின்னை வந்து க்ளோ பண்ணி கொடுக்கும். ஸோ இதை அப்படியே விட்டுடலாம். நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ் பேக், அதாவது ஒரு 20 மினிட்ஸ் விட்டதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ கிளியர் ஸ்கின்னாக இருக்குது பாருங்கள். மூக்குக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த black heads and white heads எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ வீக்லி 3 டைம்ஸ் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.